மிஸ் இந்தியா அழகி பட்டம் வாங்கி நடிக்க வந்து காணாமல் போனவர்கள் பலர். சங்கீதா பிஜ்லானி பிரபலமாகி கிரிக்கெட் வீரர் அசாருதீனையும் மணந்து கொண்டார். அதன்பின் இந்திய அழகி பட்டம் கை கொடுத்தது ஜூஹி சாவ்லாவுக்குதான். பத்தொன்பது எண்பத்தி நான்கு இல் இந்திய அழகி ஆனார். ஆனால் உலகம் அறிந்த மிஸ் இந்தியா என்றால் இவர்கள் யார் பெயரையும் சொல்ல மாட்டார்கள். பமீலா சிங் என்பார்கள். ஒட்டுமொத்த பிரிட்டனையும் நிலைகுலைய வைத்தவர் இவர். பமீலா சிங் பத்தொன்பது எண்பத்திரண்டு இல் மிஸ் இந்தியா பட்டம் பெறுகிறார். அதன்பின் மிஸ் யூனிவர்ஸ் போட்டியில் கலந்து கொண்டு தோல்வி அடைகிறார். அழகை வைத்து மாடலிங் மட்டும்தான் செய்ய முடியுமா என்ன? அதை வைத்து எத்தனையோ சாதிக்கலாமே. ஹென்றி போர்ட்ஸ் என்பவரை திருமணம் செய்து கொண்டு பம்லா போர்ட்ஸ் ஆகிறார். விசாவுக்கு நடந்த திருமணமாகவும் இருக்கலாம். பிரிட்டனின் பெரிய பிராத்தல் ஒன்றில் சேர்ந்து பணக்காரர்களுக்கு கம்பெனி கொடுக்கும் கால் கேர்ள் ஆகிறார். பிரிட்டனின் மிகப்பெரும் பத்திரிகைகள், அரசியல்வாதிகள், அதிகார வர்க்கத்துக்கு மட்டுமே இவரது சேவை கிடைக்கிறது. மிஸ் இந்தியா, மிஸ் யூனிவர்ஸ் பங்கேற்பாளர் என்பதால் வாய்ப்புகள் கொட்டுகின்றன. அதன் மூலம் மாடலிங் வாய்ப்புகளும் கொட்டுகின்றன. பிரிட்டிஷ் மந்திரி காலின் மோனிஹானுடன் தொடர்பு உண்டானவுடன் அவர், நீ பிரிட்டிஷ் பாராளுமன்றத்திலேயே வேலைக்கு சேர்ந்துவிடு, நாம அடிக்கடி சந்திக்கலாம் என சொல்லி ஒரு வேலை வாங்கிக் கொடுக்க அங்கே ஏராளமான மந்திரிகள், அதிகாரிகளுடன் நெருக்கம் உண்டாகிறது. கடைசியில் அகில உலக நம்பர் ஒன் ஆயுத வியாபாரி அட்னான் கஷோகியுடன் தொடர்பு உண்டாக பிரிட்டிஷ் உளவுத்துறை பார்வையில் விழுகிறார். பிரிட்டனின் எதிரி லிபியாவின் உளவுத்துறை அதிகாரிகளுடன் தொடர்பு. பிரிட்டனின் நம்பர் ஒன் பத்திரிகைகளின் அனைத்து எடிட்டர்களுடனும் தொடர்பு இருப்பதால் எந்த பத்திரிகையும் செய்தி வெளியிடவில்லை. ஆனால் உளவுத்துறை கண்காணிப்பில் வந்தவுடன் எதிர்க்கட்சிகள் பிரச்சனையை ஊதி பெரிதாக்க மார்கரெட் தாட்சரின் அரசே கவிழும் சூழல் உண்டானது. பமீலா போர்ஸ் என அப்போது ஊடகங்களில் பரபரப்பாக செய்தி வரும். பமீலா அதன்பின் தலைமறைவானார். ஒளிந்திருந்த இடத்தில் இருந்து நான் வாயை திறந்தால் பிரிட்டிஷ் அரசே இருக்காது என ஸ்டேட்மெண்ட் விட்டார். அதன்பின் எந்த தகவலும் இல்லை. உலகின் கண்பார்வையில் இருந்து மறைந்துவிட்டார். பத்தொன்பது எண்பத்தொன்பது இல் ஹாங்காங்கில் மருத்துவமனையில் ஒரு விபத்தில் சிக்கி அட்மிட் ஆனதும்தான் அவர் அங்கே இருப்பது தெரிந்தது. டெய்லி மெயில் பத்திரிகை அவரை அணுகி பேரம் பேசியது. நடந்த உண்மைகள் அனைத்தையும் சொல்லி இருபத்தைந்து பூஜ்ஜியம் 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 பவுண்டுகள் பெற்றார். அவரது ஒரு இரவு கட்டணமே ஐநூறு பவுண்டுகள்தான். வாழ்நாள் முழுக்க தொழில் செய்து சம்பாதிக்கும் பணம் அனைத்தும் அந்த பேட்டியின் மூலம் வந்தது.
அதன்பின் அந்த பேட்டியை அவர்கள் முழுமையாக வெளியிடவே இல்லை. எங்களால் அதை எல்லாம் பதிக்கவே முடியாத அளவு விஷயங்கள் அதில் உள்ளன என்றார்கள். அதன்பின் பமீலா புகைப்பட கலைஞர் ஆகி பாலி, நியூயார்க் என புகைப்பட கண்காட்சிகளை நடத்த சென்றுவிட்டார். மந்திரிகள், எம்பிக்கள் பலர் தலை உருண்டது. ஆனால் பிரிட்டிஷ் கன்சர்வேடிவ் அரசு தப்பி பிழைத்தது. இந்தியாவை ஆட்டி வைத்த பிரிட்டிஷ் அரசையே ஆட்டம் காண வைத்தவர் பமீலா.